வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். அகமதாபாத்தில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை நடத்துவதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இலங்கை பிரதமர் திருமதி ஹரிணி அமரசூரியா இரண்டு நாள் இந்திய பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். தேசிய நெடுஞ்சாலைகளில் ஃபாஸ்டாக் வருடாந்திர அனுமதிச் சீட்டை பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ்குமார் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்து உரையாற்றவுள்ளார். தொழில்துறை, மின்சாரம், சாலைகள், ரயில்வே, பாதுகாப்பு தளவாட உற்பத்தி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு உள்ளிட்ட துறைகளின் பல்வேறு திட்டங்கள் இதில் அடங்கும். இதனிடையே ஸ்ரீசைலத்தில் உள்ள ஸ்ரீ பிரம்மராம்பிகை மல்லிகார்ஜுன சுவாமி கோயிலில் பிரதமர் தரிசனம் செய்யவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அகமதாபாத்தில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி நடத்துவதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டிற்கு பெரும் மகிழ்ச்சியையும் பெருமையையும் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். உலக அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை இந்தியாவில் நடத்துவதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட தொடர் முயற்சிகளுக்கு இது ஒரு சிறந்த அங்கீகாரம் என்று அவர் தெரிவித்துள்ளார். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வெளியிட்டுள்ள பதிவில் உலக அளவிலான விளையாட்டுத் துறையில் வளர்ந்து வரும் இந்தியாவின் ஆதிக்கத்தை இம்முடிவு பிரதிபலிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு தலைமையால் இது சாத்தியமானது என்றும் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ராணுவ வீரர்களுக்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தயாரித்துள்ள பாராசூட்டை முப்பத்தி இரண்டாயிரம் அடி உயரத்திலிருந்து குதித்து விமானப்படை வீரர்கள் வெற்றிகரமாக சோதித்து பார்த்தனர். துல்லியமாக குறிப்பிட்ட இடங்களில் தரையிறங்கக்கூடிய வகையில் இந்த பாராசூட் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போது ராணுவத்தினர் பயன்படுத்தும் பாராசூட்டுகளில் இருபத்தைந்தாயிரம் அடிக்கு மேல் செயல்படக்கூடிய பாராசூட் இது என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பாராசூட்டை வெற்றிகரமாக சோதனை செய்ததற்காக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்திற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு திறனுக்கான குறிப்பிடத்தக்க சாதனை இது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பிரதமர் திருமதி ஹரிணி அமரசூரியா இரண்டு நாள் இந்திய பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இருதரப்பு முக்கிய விவகாரங்கள் மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து மூத்த அரசியல் தலைவர்களுடன் அவர் விவாதிக்கவுள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ள மாநாட்டிலும் அவர் உரையாற்றவுள்ளார். தில்லி ஐஐடி மற்றும் நித்தி ஆயோக் அலுவலகத்திற்கு செல்லும் அவர் கல்வி, புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கவுள்ளார். அத்துடன் வர்த்தகம் தொடர்பான நிகழ்விலும் இலங்கை பிரதமர் பங்கேற்கவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்துள்ளது இந்தியாவின் வளர்ச்சிக்கு பெரும் பாதிப்பு இல்லை என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சீவ் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் நடைபெற்ற சர்வதேச செலாவணி நிதியம் உலக வங்கி கூட்டத்தில் உரையாற்றிய அவர், உள்நாட்டு பொருளாதாரத்தால் இந்தியாவின் வளர்ச்சி நீடிப்பதாக கூறினார். அமெரிக்க அதிகாரிகளுடன் வர்த்தகம் தொடர்பான அடுத்த சுற்று பேச்சுகளில் ஈடுபடுவதற்காக இந்திய குழு வாஷிங்டனில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதற்கிடையே இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்துள்ள நிலையிலும் நடப்பு நிதியாண்டின் முதல் ஆறு மாத காலத்தில் அமெரிக்காவுக்கு நாற்பத்தைந்து புள்ளி எட்டு இரண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட பதிமூன்று புள்ளி மூன்று சதவீதம் அதிகமாகும். ஃபாஸ்டாக் வருடாந்திர அனுமதிச் சீட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டு மாத காலத்தில் அதை பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவுச்சாலைகளில் உள்ள ஆயிரத்து நூற்று ஐம்பது சுங்கச்சாவடிகளில் இந்த வருடாந்திர அனுமதிச் சீட்டு மூலம் மொத்தம் ஐந்து கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் அது கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி போட்டியிடும் நூற்று ஒரு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். மூன்றாவது மற்றும் இறுதி வேட்பாளர் பட்டியலில் பதினெட்டு பேர் இடம்பெற்றுள்ளனர். அதன்படி நர்கதிகஞ்ச் தொகுதியில் திரு சஞ்சய் பாண்டேவும், சன்பைட்டியா தொகுதியில் திரு உமாகாந்த் சிங்கும், சிராயா தொகுதியில் லால்பாபு பிரசாத் குப்தாவும் பிஜேபி வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
தீபாவளி பொனான்சா என்ற பெயரில் ஒரு ரூபாய் கட்டணத்தில் ஒரு மாத கால சேவை வழங்கும் ப்ரீபெய்டு திட்டத்தை பிஎஸ்என்எல் அறிமுகம் செய்துள்ளது. இத்திட்டத்தின் மூலம் ஒரு மாத காலத்திற்கு நாள்தோறும் எண்ணற்ற அழைப்பு வசதிகள், இரண்டு ஜிபி அளவிலான தரவுகள் உள்ளிட்ட சேவைகளை பெற முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த பண்டிகை கால சலுகை அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை வழங்கப்படும் என்று பிஎஸ்என்எல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் உதகை ரயில் நிலையத்தில் நூற்று பதினேழாவது மலை ரயில் தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரிய அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ள இந்த ரயிலின் சிறப்பம்சங்கள் குறித்து சுற்றுலாப் பயணிகளுக்கு விளக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சர்வதேச சுற்றுலா ஸ்தலமான நீலகிரியில் இயக்கப்படும் மலை ரயில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வரை மலை ரயில் இயக்கப்பட்டது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் உதகை வரை மலை ரயில் இயக்கம் நீட்டிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நூற்றாண்டை கடந்த மலை ரயிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு பாரம்பரிய அந்தஸ்தினை வழங்கியது. இந்நிலையில் நூத்தி பதினேழாவது மலை ரயில் தினம் உதகை ரயில் நிலையத்தில் சுற்றுலா பயணிகளுடன் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. சுற்றுலா பயணிகளுக்கு நீலகிரி மலை ரயிலின் சிறப்புகள் குறித்த துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது. உதகையிலிருந்து சரவணன்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்துள்ளது. கனமழை காரணமாக தமிழகத்தில் திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ்குமார் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்றில் அவர் பத்தொன்பது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினெட்டு, இருபத்தி ஒன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் ஷோலே ஐடிலை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் இஷாராணி பௌருவா அசர்பைஜானின் கெய்ஷியா ஃபத்திமாவை வென்றார். டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் அவர் பத்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று எட்டு, இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் நட் நியூவனை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரங்கி ரெட்டி, ஷிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. முதல் சுற்றில் இந்த இணை பதினேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினொன்று, இருபத்தி ஒன்று பதினேழு என்ற செட் கணக்கில் ஸ்காட்லாந்தின் கிறிஸ்டோபர் கிரிம்லே, மேத்யூ கிரிம்லே இணையை வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் நிதின்குமார், ஹர்ஷ் ராணா இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஞானா தத்து இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் அவர் பதினொன்று பதினைந்து, பதினைந்து ஆறு, பதினைந்து பதினொன்று என்ற செட் கணக்கில் மற்றொரு இந்திய வீரர் சூர்யாகஷ் ராவத்தை வென்றார். ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பேட் செய்து வரும் ஜார்க்கண்ட் அணி முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் தமது முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று ஏழு ரன் எடுத்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். அகமதாபாத்தில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை நடத்துவதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இலங்கை பிரதமர் திருமதி ஹரிணி அமரசூரியா இரண்டு நாள் இந்திய பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். தேசிய நெடுஞ்சாலைகளில் ஃபாஸ்டாக் வருடாந்திர அனுமதிச் சீட்டை பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ்குமார் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெறுகிறது.